அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே ராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சரி, இன்னைக்கு நம்ம பைபிள் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆல்மோஸ்ட் நம்ம யோசேப்பு இருக்கார்ல, அவர் வந்து ஆளுநர் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, மக்கள்கிட்ட இருந்து, அதாவது இந்த பஞ்சம் பசி பட்டினி இதெல்லாம் நடக்குதுல்ல, ஸோ அப்போ வந்து காசுக்காக வந்து தானியத்தை வித்துக்கிட்டு இருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட ஒரு அளவு தானே காசு இருக்கும், ஏன்னா விளைச்சல் இல்லை, ஸோ எந்த ஒரு சோர்ஸுமே இல்லாமல் இருக்கிறனால அவங்களுடைய பணங்கள் காலியாகுது. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது, அவங்க எப்படி வந்து இந்த யோசேப்கிட்ட இருந்து வந்து அந்த தானியங்களை வாங்குறாங்க, அதாவது உணவுப் பொருட்களை எப்படி வாங்குறாங்கிறத தான் பார்க்க போறீங்க. இதுல என்ன ஹைலைட்னா, நம்மளுடைய யோசேப்பு இருக்கார்ல, அவர் வந்து அந்த பார்வோன் மக்கள்கிட்ட இருக்கிற அந்த நிலத்தெல்லாம் எழுதி வாங்குறாரு. ஸோ இதோட தலைப்பே பார்த்தீங்கன்னா, யோசேப் பார்வோன்களிடம் இருந்து நிலத்தை வாங்குதல் அப்படிங்கிற தலைப்புல தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நம்ம சேனல் பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்களாமா, யூடியூப்ல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ நம்ம யோசேப்பு இருக்கார்ல, அந்த நாட்டில், அதாவது எகிப்து நாட்டில் பஞ்சம் இருக்கு. ஸோ சுற்றி எல்லா இடத்துலையும் தான் பஞ்சம் இருக்குது, நாடு முழுக்க பஞ்சம் வந்திருக்கிறப்ப இவர் என்ன பண்றாரு, ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு அவங்க மக்கள்கிட்ட வந்துட்டு கானான் தேசம் அந்த சுற்றி இருக்கிற எல்லா மக்களும் வந்து இங்கே தானியம் வாங்குறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு இவர் வந்து ஸ்டாக் வச்சிருக்காப்புல, அதாவது உணவுப் பொருட்கள், அதாவது சாப்பிட்றதுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் அந்த அளவுக்கு ஸ்டாக் முன்கூட்டியே வச்சாரு. ஏன்னா இவருக்கு தெரியும் ஒரு 5 வருஷத்துக்கு இந்த பிரச்சனை இருக்கும், அதை எப்படியாவது சமாளிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நிறைய வந்து அந்த ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணி ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுட்டாரு. ஓகேவா? ஸோ இவர் ஸ்டோர் பண்ணி வச்ச இடத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த பஞ்சம் பசி பட்டினி எல்லாம் வந்து மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, அவங்க கிட்ட இருக்கிற அந்த காசை பயன்படுத்தி வாங்குவாங்க. ஓகேவா? இப்போ நம்மகிட்ட ஒரு குறிப்பிட்ட லெவல் தான் நம்மகிட்ட காசு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் காசுங்கிறது காலியாயிரும்ல, ஏன்னா வேலைக்கு போகல, பஞ்சம் பசி பட்டினிங்கிறப்ப எந்த வேலையும் ஒழுங்கா நடக்காது. ஸோ இதனால மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம யோசப்ட்ட வந்து கேட்குறாங்க, ஐயா எங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு வருஷத்துக்கு தேவையான அந்த உணவுப் பொருட்கள்லாம் வாங்குறாங்க. அதாவது வந்து ஒரு வருஷத்துக்கு தேவையான அந்த ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டு போய், அதாவது எப்படின்னா ஃபுட் ஐட்டம் அப்படின்னா அந்த விதை நெல்லும்பாங்க. ஓகேவா? அந்த நெல் பயிரிடுறதுக்கான அந்த விதைகள்னு சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாத்தையும் வாங்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு தேவையானதை வாங்கி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க நிலத்துல விதைச்சி ஒரு வருஷம் அந்த ஃபுட் எல்லாத்தையும் இது பண்ணிடுறாங்க. ஸோ ஒரு வருஷம் ஆனோடனே இவங்களுக்கு காலியாயிடுது. ஆல்மோஸ்ட் பணத்தை கொடுத்து இருக்கிற பணத்தெல்லாம் கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஆனால் இப்போ கையில் பணம் இல்லை. ஸோ இதை போய் நம்ம யோசப்ட்ட சொல்றாங்க, ஐயா இங்கே பாருங்க, நீங்க கொடுத்த எல்லாமே காலியாக போச்சு, எங்ககிட்ட இப்போ பணமும் இல்லை, நாங்கள் என்ன பண்றது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, டக்கு நம்ம யோசப் யோசிச்சுட்டு, சரி ஒன்று செய்யுங்க, உங்ககிட்ட ஆடு மாடு கோழி எல்லாம் இருக்குல்ல, ஸோ உங்ககிட்ட இருக்கிற அந்த மிருகங்கள், வளர்ப்பு மிருகங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் எங்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடு மாடு கோழி இதெல்லாம் வந்து உணவுப் பொருட்களுக்காக பயன்படுத்துவாங்கல்ல, ஸோ அதனால தைரியமாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அதை வாங்கிக்கிட்டு அதுக்கு பதிலாக ஒரு வருஷத்துக்கு தேவையான ஃபுட் ஐட்டத்தெல்லாம் கொடுக்குறாரு. ஸோ அவங்களும் அதை எடுத்துட்டு போய் வேணுங்கிற அளவுக்கு வச்சு பயன்படுத்துறாங்க. ஸோ இப்படியே இன்னொரு வருஷம் போயிருந்தா இப்போ மூணாவது வருஷம் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இங்கே தான் ஒரு பிரச்சனை. இது வரைக்கும் காசு இருந்தது, காசை காலியாச்சு, ஆடு மாடு கோழி இருந்துச்சு, அதையும் கொடுத்துட்டாங்க. இப்போ அவங்க கிட்ட எதுவுமே இல்லை, அவங்க தங்கி இருக்கிற இடத்த தவிர. ஸோ அவங்கவுங்களுக்கு சொந்தமான நிலம்னு ஒன்று இருக்கும்ல, அதை தவிர வேற எதுவும் பெருசாக இல்லை. இப்போ அவங்க வந்து கேட்குறாங்க, ஐயா இந்த மாதிரி காலியாயிருச்சியா அப்படின்றப்ப எங்கள்கிட்ட வந்து கொடுக்குறதுக்கு பணமும் இல்லை, அதே நேரத்தில் வந்து ஆடு மாடு கோழி எதுவும் இல்லை, எல்லாமே உங்ககிட்ட கொடுத்துட்டோம், எங்களோட உடம்பான அந்த உயிரும் மற்றபடி எங்களோட நிலமும் தான் இருக்கு, நாங்கள் வேணா ஒன்று பண்ணுறோம், எங்களுடைய நிலத்தை வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், அதாவது பார்வோன் மன்னனுக்கு தர்றோம், நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, நாங்கள் வந்து காலமெல்லாம் உங்களுக்கு அடிமையாக இருக்கும், அதுக்கு பதிலாக எங்களுக்கு விதை நெல் கொடுங்க, நாங்கள் வந்து நிலத்துல விதைச்சி அதை வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த டீல் வந்து நம்ம யோசேப்புக்கு ரொம்ப பிடிக்கும். அவரும் சரி ஓகேப்பா அப்போ நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதி வாங்கிடுறாரு. ஸோ எழுதி வாங்கி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இனிமே காலமெல்லாம் வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய அந்த நாட்டு எகிப்து நாட்டு மக்கள் வந்து இந்த பார்வோன் மன்னனுக்கு அடிமையாக தான் இருக்கணுமே தவிர மற்றபடி அடிமை இல்லைன்னு யாரும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலத்தை எழுதி வாங்கி ஸோ அவங்க எல்லாத்தையும் அடிமையாக்கிறாரு. அதே நேரத்தில் இவங்க என்ன பண்றாரு, ஓகே நீங்க வந்து விதை நெல்லை கொடுங்க அப்படின்னு சொல்லி அதையும் கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. ஸோ அவங்க அவங்களுக்கு தேவையான அந்த ஃபுட் ஐட்டத்தெல்லாம் ரெடி பண்ணிக்கிறாங்க. ஒன்று மட்டும் நல்லா தெரியுது இந்த இடத்துல என்ன அப்படின்னா, அந்த யோசப் என்ன பண்ணியிருக்காரு, பஞ்சம் பசி பட்டினின்னு வந்தப்ப இவர் பஞ்சத்தை பயன்படுத்தி வியாபாரம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நல்லா தெளிவாக தெரியுது. கடவுள் எப்போதுமே வந்துட்டு கொடுப்பார் அப்படின்னு சொல்லி தான் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இயேசுங்கிற ஒரு கடவுள், ஸோ அவருடைய பிள்ளைகள் வந்து இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க அப்படின்னா இவர் எப்படி இயேசுவோட பிள்ளைகள் ஆவாருங்கிறதா என்னுடைய கேள்வியே. முடிஞ்சா இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. இந்த யோசப் என்ன பண்றாருன்னா, இங்க இந்த நிலத்தை மட்டும் வாங்கலைங்க, என்ன பண்றாரு அப்படின்னா இன்னொரு விஷயம் பண்றாரு. நீங்க போய் விளைய வைங்க, ஆனா நீங்க விளைய வைக்கிற அந்த நெல்லுல இருந்து இப்ப 5 மூட்டை நெல் வருதுன்னா அதுல ஒரு மூட்டை நெல் எங்களுக்கு வந்துடணும். ஸோ அந்த மாதிரி 5ல ஒரு பங்கு எங்களுக்கு வந்துடணும்னு சொல்லி அனுப்பிடுறாப்புல. ஸோ இப்போ ஒரு 5 மூட்டை நெல் வருது அப்படின்னா அதுல ஒரு மூட்டை உங்களுக்கு போயிடும். அப்ப பாத்துக்கோங்க, அங்க இருக்கிற மக்களுடைய தொகையை பொறுத்து எல்லாமே மாறும்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு டீலை போட்டுறாரு. அதுதான் இன்னைக்கு வந்து நம்ம நில வரி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறோம்ல, அந்த வரி தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை வந்து இயற்றியவர் யோசப் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு வச்சது அந்த ஆள் தான் அப்படிங்கிறாப்புல. இங்க இந்த விஷயம்லாம் போய்கிட்டு இருக்கப்ப இந்த நம்ம யோசப்போட அப்பா இருந்தார்ல யக்கோப், அவர் வந்து டெத் ஆகுறாப்புல. ஸோ அவருடைய டெத்தை பத்தி அவரே வந்து சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதை தான் இப்போ பார்க்க போறீங்க. என்ன அப்படின்னா, அந்த கடவுளோட பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட டெத்தை வந்து அந்த யூகிக்கிற தன்மை இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்ச நாள் இறந்துருவோம், அது இந்த குறிப்பிட்ட டேட்ல இறந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு அவர் கண்டுபிடிச்சிருவாரு. இந்த எக்கோபுக்கு என்ன பண்றாரு அப்படின்னா, நம்ம வேகமா செத்துருவோம் அப்படிங்கிறது புரியுது. ஏன்னா இவர் வந்து எகிப்துக்குள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷம் வந்து இங்கே வாழ்ந்திருக்காரு. ஆல்மோஸ்ட் ஒரு 100 சம்திங் 130 வயசோ சம்திங் என்னமோ இருந்திருக்காங்க. ஸோ அந்த ஸ்டேஜில் இப்படி வாழும்போது 147 வயசும் ஆயிருது அவங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாரு அப்படின்னா, திடீர்னு தன்னுடைய பையன் அவருக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம இன்னும் கொஞ்ச நாள் செத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பையனை கூப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாரை கூப்பிடுறாரு, நம்ம யோசப்பை கூப்பிட்டு நீ என் மேல பாசம் வைக்கிறதா இருந்தா எனக்கு வந்து ஒரு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சத்தியம் பண்றாரு. ஸோ என்ன அப்படின்னா, நான் செத்து போயிட்டேன் அப்படின்னா என்னை வந்து இந்த எகிப்து நாட்டில் புதைச்சிடாத, நம்ம முன்னோர்களோட கல்லறை இருக்குல்ல அங்கே கொண்டு போய் என்னை புதைச்சிருப்பா, எனக்கு நீ செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி, அப்பா வந்து நீ நேசிக்கிற இல்லை, அதாவது அப்பா வந்துட்டு உனக்கு பிடிக்கும்ல அப்படின்னா செஞ்சு கொடுப்பா எனக்காக, என்னோட கடைசி ஆசை இதுதான் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஸோ இவரும் பார்க்குறாரு, பார்த்துட்டு சரிப்பா நீங்க சொன்ன மாதிரி நான் பண்ணிடுறேன்ப்பா அப்படின்னு ஒரு சத்தியமும் பண்றாப்ல. சரின்னு சொல்லி இந்த யோசப் வந்து கிளம்பி போயிடுறாரு. ஏன்னா அப்பா வந்து உடம்பு ரொம்ப முடியாம இருக்காரு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு சரி நம்ம பையன்களை கூட்டு வரோம், அதாவது அவருடைய பேர பிள்ளைகளை கூட்டு வந்து காட்டுவோம், கடைசியாக ஒரு ஆசீர்வாதம் வாங்குவோம், ஏன்னா பெரியவர்ல, ஸோ அதனால ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இவர் போய் தன்னுடைய பசங்க 2 பேரையும் கூட்டு வராரு. கூட்டு வந்து அப்பா இதான்ப்பா என் பையன் அப்படின்றாரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எக்கோபக்கு வந்து ரொம்ப உடம்புக்கு முடியாம, அதாவது இந்த வலுவிழந்துன்னு சொல்லுவாங்க, ஸோ அந்த மாதிரி ரொம்ப தெம்பு இல்லாமல் அப்படி எந்திரிச்சு உட்கார கூட முடியாம கஷ்டப்பட்டு எந்திரிச்சு உட்காந்து, பா இவங்க 2 பேரும் தான் உன் பையனா, பட் நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி பிறந்துட்டாங்கல்ல, சரி சரிப்பா இவங்களும் எனக்கும் பையன் தான்ப்பா அப்படின்னு அவர் ஒரு வித்தியாசமான முறையில் பேசுறாரு. ஸோ என்னுடைய சொத்துக்கள்ல இருந்து இவங்களுக்கு பங்கு தர்றேன், அதையும் வாங்கிக்க சொல்லு, இனிமே பிறக்கிற பசங்க தான் உனக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசுறாப்புல. எனக்கு என்னமோ இது வந்து ஒரு வித்தியாசமா தெரியுது.
ஓகேவா? சரியா? அவர் வந்து இவர் தான் நான் தான் அப்பா இந்த பிள்ளைகளுக்கு, இனிமேல் பிறக்க போகிற குழந்தைக்கு தான் நீ அப்பா அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் தெரியுது. எந்திரிச்சு உட்கார்ந்தவர் சும்மா இல்லாமல் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அவருடைய பையன் கிட்ட சொல்கிறாப்புல, என்னை வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து இயேசு வந்து ரொம்ப வாழ்த்தி எனக்கு வந்து நீ உன் பெரிய குடும்பமாவ, உன் குடும்பம் வந்து ஆட்சி பண்ணும், பெரிய அரசனாவ அப்படிங்கிறதெல்லாம் சொன்னார். என்ன அந்த ஆசீர்வாதத்தெல்லாம் நான் இப்போ உன் பசங்களுக்கும் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஆசீர்வாதத்தை தன்னுடைய பேர குழந்தைகளுக்கு கொடுக்குறாப்புல. இந்த யோசேப்பு இருக்கார்ல, இவருடைய பசங்க பேரை சொல்லிடுறேன். முதல்ல ஒரு பையனுடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா மானசோ அப்படிங்கிறது தான் முதல் பையனுடைய பேர். இரண்டாவது பையனுடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா எபிராஹிம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டு பசங்க தான் யாரு, நம்ம யோசேப்போட பசங்க. ஓகேவா? ஸோ நம்ம யேக்கோப் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த பேர பசங்களை கூப்பிட்டு கன்னத்துல முத்தம் கொடுத்து, என்ன இதுல இன்னொரு கூத்து என்னன்னா, இந்த ஆசீர்வாதம் பண்றப்ப நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா வலது கையில் ஆசீர்வாதம் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா பெரியவங்க காலில் விழும்போது ரெண்டு கையிலையும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. பட் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா மூத்த பையனை வந்துட்டு இடது பக்கம் உட்கார வச்சுட்டு இளைய பையனை வலது பக்கம் உட்கார வச்சு ரெண்டு பேரையும், அதாவது இப்போ மேக்சிமம் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா மூத்தவங்களை வலது கையில் ஆசீர்வாதம் பண்றதும் இளையவங்களை இடது கையில் ஆசீர்வாதம் பண்றதும் தான் இருந்திருக்குது. ஸோ இவர் மாத்தி பண்றாப்புல, மூத்தவனை இடது கையிலையும் இளையவனை வந்துட்டு வலது கையிலையும் வச்சு ஆசீர்வாதம் பண்றாரு. ஸோ இதை பார்க்குற அப்பாவுக்கு வந்துட்டு என்னடா இது இப்படி பண்றாரு, மூத்தவனை தான் அதை ஒரு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கோம் வலது கையில மாத்தி பண்றாருன்னு சொல்லிட்டு அப்பாட்ட சொல்றா, அப்பா நீங்க இந்த மாதிரி மாத்தி பண்றீங்க அப்படின்னே, இல்ல மகனே எனக்கு தெரியும் இந்த விஷயம், ஆனா ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் மூத்தவன் வந்து நல்லா வளர்ந்து வருவானா இல்லைன்னு சொல்ல, ஆனா உன் மூத்தவனையும் சேஸ் பண்ணி இளையவன் என்ன பண்ணுவான், அதை விட பெரிய ஃபேமிலியா டெவலப் ஆகாம அவனை விட பெரிய அரசனாக இருக்க கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதமும் பண்றாரு. இதை கேட்குறப்ப அப்பாவுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாப்ல. ஸோ அந்த ஸ்டேஜில் தான் அவர் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு, இங்க பாத்தியா மகனே, நான் வந்து உன்னை வாழ்க்கையில பார்க்கவே மாட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா பாத்தியா கடவுள் வந்து உன்னையும் பார்க்க வச்சு உன் குழந்தையும் பார்க்க வச்சு அவங்களுக்கு ஆசீர்வாதமா கொடுக்க வச்சிருக்காரு, உண்மையிலேயே வந்து அந்த கடவுளை நான் வந்துட்டு மனதார வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உருகி பேசுறாப்ல. இப்போ நம்ம எக்கோப் என்ன பண்றாரு அப்படின்னா அவங்களுடைய பிள்ளைகள், அதாவது நம்ம எக்கோப் இருக்காருல அவருடைய பசங்கள் எல்லாத்தையும் கூப்பிடுறாரு, எல்லாமே ஒன்னா வாங்கப்பா உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இங்க தான் வந்து ஒவ்வொரு பசங்களை பத்தினும், அதாவது ஒவ்வொரு அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7-8 பசங்க இருப்பாங்கல்ல, அந்த பையனுங்களை பத்தி என்ன பண்றாங்கன்னா தெளிவா வந்து ஆசீர்வாதம் பண்றாரு. அப்ப வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ரூபன் ஒருத்தர் ஆசீர்வாதம் பண்றாரு, அவர் தான் மூத்தவர். ஓகேவா? அவரை கூப்பிட்டு இவர் எப்படி ஆசீர்வாதம் பண்றாரு பாருங்க, ஒரு திட்டி ஆசீர்வாதம் பண்றாரு. இவரோட மூத்த பையன் வந்து ஏதோ தப்பு பண்ணிருப்பான் போல இருக்கு, அதுக்காக திட்டுறாப்ல, இங்க வாடா மகனே, நீ தானே என்னோட மூத்த பையன், என்னோட மனித சக்தி, அதாவது என்னோட மனுஷனா நான் வந்து இருந்தப்ப எனக்கு முத முதல்ல பிறந்த ஒரு குழந்தை, உன் மேல நான் அவ்வளவு பாசம் வச்சிருந்தேன், ஆனா நீயும் உருப்படாம போயிட்டடா, எப்பயாவது எனக்கு வந்து ஏதாவது பெருமை சேர்த்து கொடுத்துருக்கேன், எப்ப பார்த்தாலும் தப்பு பண்ணிட்டே சுத்திட்டு இருந்திருக்க, அது மட்டுமா என் படுக்கையை நீ அசிங்கப்படுத்தி, அதாவது என் பொண்டாட்டியா இருக்கக்கூடிய ஒருத்தி கூட போய் படுத்து அந்த படுக்கையை அசிங்கப்படுத்தி உனக்கான அந்த உறவுகளையும் அசிங்கப்படுத்திட்ட, அதனால நீ வந்து எப்பயுமே பெரிய லெவல்ல வளர்ச்சியெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம் மாதிரி கொடுத்து ஆசீர்வாதம் பண்றாரு. இப்ப ரெண்டாவது பசங்க அது சிமியோன் மற்றும் லோவி, இவங்க வந்து ட்வின்ஸ். ஓகேவா? இந்த ட்வின்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்க பயங்கர கோவக்காரங்க. இவங்க வந்து அடிக்கடி இந்த மிருகங்களை வேட்டையாடுறது, கோவம் வந்தா மனுஷங்களை வெட்டி கொள்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கத்தி சண்டை போறதுன்னா பிடிக்கும் போல இருக்கு. ஸோ அதையெல்லாம் சொல்றாப்ல அவங்க அப்பா, டேய் நீங்க எப்பயாவது உருப்படுற மாதிரி ஏதாவது செஞ்சிருக்கீங்களாடா, எப்ப பார்த்தாலும் கோவம், உங்களுடைய கோவம் தாண்டா உங்களுக்கு சாபமாக வந்து நிக்குது, இது வரைக்கும் எத்தனையோ பேரை கொன்றிருக்கீங்க, உங்களுக்கு இயற்கையாவே நீங்க என்ன பண்றீங்க, அந்த சும்மா அந்த ஆடு மாடு விலங்குகள் இருக்குல்ல அதை பூரா துன்புறுத்துறது, அதாவது வந்து அதை டார்ச்சர் பண்ணி பண்ணி அதுல நீங்க சந்தோஷம் அனுபவிங்க, நீங்களாம் மனுஷ பிறவியே கிடையாது, ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகக்கூடிய ஒரு பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டுறாப்ல. திட்டிட்டு உங்களுக்கு வந்து என்னுடைய சொத்துல எப்பவுமே பங்கே கொடுக்க மாட்டேன், பங்கு கிடையாது போங்கடான்னு சொல்லிட்டு ஒரு ஆசீர்வாதம் பண்றாரு. ஆக்சுவலி இவர் கூப்பிட்டு பேசுறதா பாத்தீங்கன்னா ஆசீர்வாதம் மாதிரியே தெரியல, எல்லாத்தையும் திட்டிட்டு உங்களுக்கு இந்த சொத்து கிடையாது, சொத்து இருக்கு இல்லையாங்கிற டீடைல் மட்டும் தான் சொல்றாரு போல இருக்கு. இதை வந்து ஆசீர்வாதம்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. இப்போ மூணாவது பையனான யூதா அப்படிங்கிறவரை கூப்பிடுறாரு. ஸோ இவர் தான் வந்து நம்மளுடைய யோசேப்பு இருக்கார்ல, அவர் வந்து அனுப்புறதுக்கு சம்மதிச்சிருக்க மாட்டாங்க, டே விட்டுருங்கடா அவனை அப்படின்னு சொல்லிட்டு காப்பாற்ற முயற்சி பண்ணியிருப்பாரு. ஸோ இவரை கூப்பிட்டு இவங்க அப்பா வந்து நீ வந்து ரொம்ப நல்லவன்ப்பா, உனக்கு வந்து நிறைய செல்வம் கிடைக்கும், நீ வந்து பெரிய அரசனாவ, அது மட்டுமா உன்னுடைய தம்பிமார்கள்லாம் உனக்கு கீழே வந்துட்டு, அதான் சாரி அவருடைய அண்ணன்மார்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்து உனக்கு கீழே வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஆக்சுவலி இதுதான் ஆசீர்வாதம், ஓகேவா? இதுக்கு முன்னாடி கொடுத்ததெல்லாம் ஆசீர்வாதம் இல்லை, திட்டிக்கிட்டு இருந்தாரு பசங்களை. ஸோ நீ வந்து எல்லாத்தையும் கட்டி ஆள்வ, அரசனாவ, அது போக வந்து திராட்சை ரசத்தாலேயே உன்னுடைய கண்கள் எல்லாம் செவக்கும் அப்படின்றாரு. ஸோ இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த திராட்சை ரசங்கிறது அந்த காலத்தில் ஒரு போதையை தரக்கூடிய ஒரு ஒயின்னு வச்சுக்கோங்க. அந்த இதெல்லாம் வந்து நீ சாப்பிட்டு சந்தோஷமா, அதாவது வந்து ராஜபோக வாழ்க்கை வாழ்வ அப்படிங்கிற மாதிரி ஆசீர்வாதம் பண்றாரு. ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ராஜபோக வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறது. ஸோ தெரியல அப்படின்னா சொல்றேன், எல்லாமே கிடைக்கும். நீங்க நினைக்கிற எல்லாத்தையும் உங்களால் ஈஸியாக வந்து அடைய முடியும். அதே நேரத்தில் நீங்க நினைக்கிற ஒவ்வொரு விஷயமும் டக்கு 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 டக்குன்னு நடக்கும். ஸோ அதை தான் ராஜபோக வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்து செபுலோன்னு சொல்லிட்டு ஒருத்தரை வந்து வாழ்த்துறாரு. இது வந்து நாலாவது பையன், ஓகேவா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரையில் துறைமுகம் வச்சிருக்காரு. ஸோ அவனையும் கூப்பிட்டு இங்கே பாருப்பா, நீ துறைமுகம் வச்சிருக்க, நல்லபடியாக நடத்தி நேர்மையாரு, நீ கண்டிப்பாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வருவ அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஆசீர்வாதத்தை தான் போடுறாரு. அடுத்து இசக்கா அப்படின்னு சொல்லி ஒருத்தனை கூப்பிடுறாரு. ஸோ இவர் வந்து அஞ்சாவது பையன். இவனை கூப்பிட்டு இங்கே பாருடா, நீ நல்லா உழைக்கக்கூடிய உழைப்பாளி, சரியா? நீ வந்து உன் அண்ணன் கூடயே இரு, அவங்களுக்கு துணையாரு, கண்டிப்பாக வந்து நீ நல்லா வருவ. பட் அவன் வந்து ஒரு அடிமை மாதிரியே இருக்கான், அவனை அடிமை மாதிரி நடத்தாதீங்கடா அப்படிங்கிற சில அட்வைஸையும் கொடுக்குறாரு. இப்போ தான் சொல்லிட்டு ஒருத்தனை கூப்பிடுறாரு. இவனை கூப்பிட்டு எப்படி தெரியுமா ஆசீர்வாதம் பண்றாரு? நீ வந்து இந்த ரோட்டோரத்தில் படுத்து கிடக்கும்ல பாம்பு, அது மாதிரிடா, நீ எப்போ என்ன பண்ணுவேன்னு தெரியாது, உன்னை யாராவது சீண்டாத வரைக்கும் நீ சீண்ட மாட்ட, பட் உன்னை யாராவது லேசா சீண்டிட்டா போதும் அவங்கள போட்டு தள்ளிட்டு தான் மறு வேலையை பார்ப்ப. ஸோ நீ வந்து என்னன்னா ஒரு அளவுக்கு தான் வளருவ, அதுக்கு மேலே வளரவே மாட்ட அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு. ஸோ அடுத்து காத்துன்னு ஒருத்தனை கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்றாரு. அவர்கிட்ட வந்து இங்கே பாருடா, உனக்கு இப்போ எதிர்காலத்தில் நடக்க போகிற ஒரு விஷயத்த சொல்றேன், ஒரு மிகப்பெரிய கொள்ளை கூட்டம் வந்து உன்னை வந்து தாக்க வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் நீ கண்டிப்பாக அவங்கள ஜெயிச்சு அதுல இருந்து வெளியே வந்து நீ பெரிய ஆளா வளருவ அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்ததா அசோத்துன்றவரை கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்றாரு. இங்க பார்ப்பா, இன்னும் கொஞ்ச நாள்ல உன்னோட விளைச்சல் வந்து அதிகமாக, அதாவது உன்னோட நிலத்துல விளைச்சல் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ நீ அதை வந்து மக்களுக்கு கொடுத்து இல்லாத ஏழைகளுக்கு கொடுத்து உதவி பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா நப்தலி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூப்பிடுறாரு. அவனை வந்து எப்படி பாராட்டுறாருன்னா, இவன் சுதந்திரமா ஓடக்கூடிய மான் மாதிரி. ஸோ இவனுடைய வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும், இவன் ரொம்ப சாஃப்டானவன் அப்படிங்கிற மாதிரி ஆசீர்வாதம் பண்றாரு. ஆல்மோஸ்ட் இவர் ஆசீர்வாதம் பண்ணலைங்கிறத விட எதிர்காலத்தில் நடக்கிறத சொல்றாரு. அவங்கவுங்களுக்கு ஒரு இது நடக்கும்ல, ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு விஷயம் நடக்கும்ல, அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கடுத்து நம்ம யோசப்ட்ட வரும்போது, யோசப் உன்னை பத்தி என்ன சொல்றது, நீ ஆல்மோஸ்ட் ஜெயிச்சிட்டடா, இந்த உலகத்துல மிகப்பெரிய லெவல்ல நீ வருவ அப்படிங்கிறதையும் சொல்லி ஆசீர்வாதம் பண்றாப்ல. அடுத்ததா பொன்னிய மீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்றாரு. ஸோ இந்த பொன்னிய மீனை பத்தி நீங்க ஆல்ரெடி பார்த்திருப்பீங்க. ஸோ அவனை எப்படி தெரியுமா சொல்றாரு, இவர் வந்து சொல்ற விதமே பார்த்தீங்கன்னா, பொன்னிய மீன் ஒரு பசித்த நரி போல் வேட்டையாடி உண்பான், பின்பு மாலையில் இருப்பதை பகிர்ந்து கொள்வான் அப்படின்றாரு. இது ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இது ஒரு கவிதை நடையில சொல்லியிருக்காரு. அவன் நரி போல, அதாவது நரி மாதிரி அவன் குணம் இருக்கும். ஸோ அவன் வேணுங்கிறத வந்து காலையில போய் வேட்டையாடுவானா, வேட்டையாடிட்டு வந்து சாப்பிட்டு மிச்சம் இருக்கிறத தான் எல்லாரு கூடயும் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்குவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நம்ம எக்கோப் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு தேவையான அந்த அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பேசி முடிச்சுட்டு இவர் என்ன பண்றாருன்னா, எப்பா என்னை வந்து மறக்காம நான் சொன்ன மாதிரி என்னுடைய முற்பிதாக்கள், அதாவது என்னோட முன்னோர்கள், எனக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களாம் இறந்து போய் புதைச்சாங்கல்ல, அந்த கல்லறையில கொண்டு போய் புதைச்சாங்க, அந்த சமாதியில தான் புதைக்கணும் அப்படின்றது சொல்லிடுறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே கட்டில படுத்து தூங்கினவர் அப்படியே இறந்துறாப்ல. ஸோ எக்கோபக் அப்படிங்கிறவர் வந்து இப்போ இறந்துட்டார். ஓகேவா? ஸோ இறுதிச் சடங்குன்னு ஒன்று நடக்கும்ல. ஸோ டெத் ஆன உடனே இவர் என்ன பண்றாருன்னா, நம்ம யோசப் வந்துட்டு அவங்க அப்பா இறந்துட்டார் அப்படிங்கிற செய்தியை வந்துட்டு தன்னுடைய கானான் நாட்டு மக்கள், அதாவது சாரி கானான்ற நம்ம பார்வோன் மன்னனுக்கு வந்து தெரிவிக்கிறார். அதாவது எகிப்து நாட்டு மன்னருக்கு தெரிவிக்கிறாரு. ஸோ இதுல இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா, இந்த டெட் பாடியை அவங்க கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா முந்தைய காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு 40 நாள் நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு 70 நாள் அந்த டெத்து மட்டுமே நடந்திருக்குது. ஸோ அப்படிதான் போட்டிருக்குது. ஸோ 70வது நாளில் முடிச்சுட்டு எல்லாம் அந்த டெத்தெல்லாம் முடிச்சு அந்த இதெல்லாம் அதை வந்து ஒரு இது மாதிரி கொண்டாடி அங்கேருந்து தூக்கிட்டு போறாப்ல. ஸோ இதை மன்னன்ட்டே சொல்றாரு, இந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கு ஒரு வாக்கு கொடுத்தேன், அந்த வாக்கை காப்பாத்துறதுக்காக நான் எங்கள் அப்பா வந்து கானான் நாட்டுக்கு கொண்டு போய் புதைச்சிட்டு வரேன் அப்படிங்கிறதையும் சொல்றாப்ல. மன்னரும் சரிப்பா உங்க அப்பாவோட அந்த கடைசி அதை நிறைவேற்று போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பிச்சு வைக்கிறாப்ல. ஸோ அவங்க கூடயே சேர்ந்து நிறைய மக்கள் எல்லாம் போறாங்க. ஒரு பெரிய கூட்டமாக கிளம்பி அந்த கானான் நாட்டுக்கு போறாங்க. ஸோ போற வழியில ஒரு நதியில பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாள் வச்சு அந்த சில சடங்குகள்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்ப அந்த குகைக்கு கொண்டு போய் புதைச்சிடறாப்ல. இந்த குகை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்னோர்கள், அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் இறந்தா இங்கே தான் கொண்டு வந்து புதைப்பாங்க. ஆல்மோஸ்ட் இது வந்து இவங்களுடைய குடும்ப சமாதி அப்படிங்கிற லெவலில் தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து புதைச்சிட்டு அப்படியே அதுக்கப்புறம் தான் எகிப்து நாட்டுக்கு திரும்புறாங்க. ஸோ இதோட இந்த காணொலி இன்னைக்கு முடிச்சிடலாம். அப்போ அங்கே போனதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் மக்களே.